வணக்கம். மேசராசி நண்பர்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மேச ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது முதல் ராசி உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். உங்கள் ராசி வந்து ஏதாவது சுபகிரகங்கள் பார்க்குதா பாவகிரகங்கள் பார்க்குதா அப்படின்னு பார்க்கும்போது பாவகிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் தன்னுடைய மூணாம் பார்வையாக வந்து ஜென்ம ராசி வந்து பார்க்குறார். உங்கள் ராசிக்கு சனி பகவான் வந்து 10ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி, லாபாதிபதி. லாபாதிபதி வந்து ஜென்ம ராசி பார்க்கறது சிறப்பு அப்படின்னாலுமே சனி பகவான் அப்படிங்கிறது வந்து ஒரு பாவகிரகம் அப்படிங்கிறதுனால அவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து மந்தப்படுத்தக்கூடியவர், தாமதப்படுத்தக்கூடியவர். அவர் வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால இதில் வந்து உடம்புல கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஏற்படுறது, ஹெல்த்தில் வந்து சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து வர்றது, டயத்துக்கு வந்து சாப்பிட முடியாமல் போகிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகளை வந்து சனி பகவான் வந்து ஏற்படுத்துவார். அப்புறம் ஒரு செயல்கள் வந்து திரும்ப திரும்ப நடக்கிறது, ஒரு டயத்துக்கு ரெண்டு டயம் நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாமே வந்து சனி பகவானுடைய பார்வைக்கு ஏற்படும். அப்புறம் போட்டி பொறாமைகள், கந்திஷ்டி கோளாறுகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருக்கத்தான் செய்யும். உங்கள் ராசி அதிபதி அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய மிதுன ராசியில் வந்து சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கிறார். மூன்றாம் இடம் அப்படிங்கிறத வந்து பயணங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, இளைய சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, தகவல் தொடர்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, மனோதைரியத்தை குறிக்கிறதும் வந்து மூன்றாம் இடம் தான், விடா முயற்சிகளை வந்து குறிக்கிறதும் வந்து மூன்றாம் இடம் தான். அப்படிங்கும்போது ராசி அதிபதி வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால விடா முயற்சியில் வந்து இருப்பார். எந்த ஒரு செயல்லையுமே வந்து விடாமுயற்சியை வந்து கைவிடாமல் செஞ்சுட்டே இருப்பீங்க. அது வக்கரகதியில் இருக்கிறதுனால ஒரு பிடிவாதமாக வந்து செய்வீங்க. இதை நான் செஞ்சே தீருவேன் அப்படின்னு வந்து ஒரு வெறித்தனமாக வந்து எந்த ஒரு செயல்லையுமே வந்து இறங்கக்கூடிய ஒரு தன்மை வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து ஏற்படுத்துவார். அப்புறம் பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். மனோதைரியம் அதிகரிக்கும். குறுகிய பயணங்கள் எங்காவது பக்கத்தில் எங்காவது போகணுன்னா அடிக்கடி வந்து போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக ஏற்படும். ஒப்பந்தங்கள், மாற்றங்கள், விற்பனை இது சார்ந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் வந்து நடந்துகிட்ருக்கும். ஒரு இடத்துல உட்கார முடியாது. ராசியாதிபதி மட்டும் மூன்றாம் இடத்துல இருந்தார் அப்படின்னா பயணங்கள், மாற்றங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசியில் உங்கள் ராசியாதிபதி அமர்ந்திருக்கிறதுனால ஏதாவது ஒரு சின்ன சின்ன பயணங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல வந்து உங்களால் உட்கார முடியாது. ஏதாவது ஒரு சின்ன சின்ன அலைச்சல்கள் வந்து இருந்துகிட்டே இருக்கும், மாற்றங்கள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். உங்கள் ஜென்ம ராசியை சனி பகவான் பார்த்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஸ்லோ பண்ணுறாரு, தடை பண்ணுறாரு அப்படின்னா உங்கள் ராசி அதிபதி வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால வேகம் வந்து அதிகரிக்கும். ஏன்னா மூன்றாம் இடங்கிறது வந்து பயணங்களை வந்து குறிக்கிறதுனால செவ்வாய் வந்து வேகத்துக்கு உண்டான கிரகம் அப்படிங்கிறதுனால மூன்றாம் இடத்துல அவர் இருக்கிறது வந்து ஒரு நல்லது தான்.
பிப்ரவரி மாத கிரக பெயர்ச்சிகள்னு பார்க்கும்போது புதன் வந்து பிப்ரவரி 12ஆம் தேதி புதன் வந்து கும்பராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். மகர ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் பிப்ரவரி 12ஆம் தேதி கும்பத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் அதே பிப்ரவரி 14ஆம் தேதி சூரியன் வந்து கும்பராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மகரத்தில் இருக்கிற சூரிய பகவான் பிப்ரவரி 14ஆம் தேதி கும்பத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பிப்ரவரி 28ஆம் தேதி புதன் வந்து மீன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ரெண்டு டைம் வந்து புதன் வந்து பெயர்ச்சி ஆகிறார். சூரியனும் புதனும் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகிறாங்க. மற்ற கிரகங்கள் எல்லாமே அதே ராசியில் தான் வந்து இருக்கும். உங்கள் ராசிக்கு வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பாக்கியாதிபதி, அவர் வந்து தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது வந்து சிறப்பு தான். பொருளாதாரம், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏழாம் அதிபதி தனாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து உச்சபலம் பெற்றிருக்கிறது வந்து சிறப்பு தான். இதில் சுக்கிரனும் குருவும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து வர்றாங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். அதாவது 2ஆம் இடம் 12ஆம் இடம் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வருது. அப்படிங்கும்போது குடும்பம் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு பொருளாதார மேன்மை ஏற்படுறது. குடும்பம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு சுப விரய செலவுகள் வந்து பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, குடும்பத்துக்கு தேவையான பொருள் வாங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இது எல்லாமே வந்து சிறப்பாக வந்து இருக்குது. ஒரு சில பேர் வந்து குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது ஒரு செலவுகள் வந்து பண்ணுவாங்க. ஏழாம் அதிபதியாக இருந்து 12ல் உச்சபலம் அடைஞ்சு ராகு பகவான் கூட இணையிறதுனால மனைவிக்கு, அதாவது ஆணாக இருந்தீங்கன்னா மனைவிக்கு, பெண்ணாக இருந்தீங்கன்னா கணவருக்கு, அவங்களுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஆசைகளை வந்து தூண்டக்கூடியது தான் வந்து ராகு. ராகுவோட போய் ஏழாம் அதிபதி இணையும் போது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வந்து தேவையில்லாத ஆசைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஒரு சில பேர்த்துக்கு வந்து தேவையில்லாமல் கணவன் மனைவிக்குள்ளே சின்ன பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து இருந்தாலுமே குரு பகவானோட பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறனால பெரிய அளவில் வந்து பிரச்சனைகள் எதுவுமே வந்து வராது. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய உச்ச கேந்திரத்தில் அமர்ந்திருக்கிறது சிறப்பு தான். இவர் வந்து பிப்ரவரி 12ஆம் தேதி வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுவும் லாபஸ்தானத்துக்கு தான் வந்து பெயர்ச்சி ஆகிறார். 10ஆம் இடம் 11ஆம் இடத்துல வந்து புதன் இருக்கிறது வந்து ஒரு சிறப்பு தான். 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் 10 11ஆம் இடங்களில் வந்து சம்மந்தப்படுறது வந்து மேசராசிக்காரங்க வந்து புதன் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மொபைல் கடை வச்சுருக்கிறவங்க, புத்தக கடை வச்சுருக்கிறவங்க, ஆசிரியராக இருக்கிறவங்க, பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்க, கணித துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அப்புறம் உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய உச்ச கேந்திரத்தில் இருக்கிறதும் வந்து சிறப்பு தான். 5ஆம் அதிபதி வந்து பலம் பெறும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை வந்து கொடுப்பார். 5ஆம் அதிபதி தான் வந்து மன மகிழ்ச்சி வந்து குறிக்கக்கூடியவர். அவர் வந்து 10ஆம் இடம் சொல்லக்கூடிய உச்ச கேந்திரத்தில் இருக்கிறதும் லாபஸ்தானத்துக்கும் வந்து பயிற்சி ஆகிறதும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் தான் வந்து நடக்கும். விஷயம் 5ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். பூர்வீக சொத்துக்கள், குலதெய்வ வழிபாடு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத தன லாபங்கள், மன மகிழ்ச்சி, புத்தர சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது. குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அட்டாச்சி ஏற்படுறது, குழந்தைங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். மன மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். பாவகிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் வந்து மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறது வந்து நன்மை அளிக்கும் அப்படிங்கிற ஒரு விதி உண்டு. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது பகவானும் 12ஆம் இடத்துல ராகு பகவானும் இருக்கிறது ஒரு நல்ல அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். வேற்று மொழி, வேற்று இனத்தார், வேற்று மொழி பேசுகிறவங்க கிட்ட வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இதெல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. பிப்ரவரி மாதத்தை பொறுத்தளவுக்கு வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து தனஸ்தானத்தில் வந்து குரு பகவான் அமர்ந்து பொருளாதார ஸ்தானங்களை வந்து பார்க்குறார். 6ஆம் வீட்டை பார்க்குறார், 10ஆம் வீட்டை வந்து பார்வை செய்கிறார். அப்படிங்கும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில் வருமானங்கள் வந்து உங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து உங்களுக்கு ஏற்படாது. ஒரு 2 மைனஸ் என்ன அப்படின்னா, உங்கள் ராசியாதிபதி வந்து 3ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறதுனால பிடிவாத தன்மையாக வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து இறங்குவீங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் வந்து எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து உங்கள் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகுவோட கூடுறது, வாழ்க்கை துணை மூலிமா ஏதாவது ஒரு சின்ன மனசங்கடங்கள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து உண்டு. மற்றபடி நல்ல ஒரு கிரக அமைப்பு இருக்கிறதுனால மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல அற்புதமான பலன்கள் வந்து பிப்ரவரி மாதத்தில் வந்து நடக்கும். மேசராசி நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது கிழக்கு திசை வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான திசையாக இருக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ரெட் கலர் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான கலராக இருக்கும். அதிர்ஷ்டமான எண் அப்படின்னா 9ஆம் எண் தான் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு எண்ணாக இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து 9ஆம் எண்ணை வந்து பயன்படுத்துங்க, உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது முருகன் வழிபாடை வந்து வச்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. மேசராசிக்காரங்களுக்கு அடிக்கடி வந்து பழனிக்கு போயிட்டு வாங்க, திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து அதிகமாக வந்து கொடுக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னு பார்க்கும்போது பிப்ரவரி 20ஆம் தேதி காலையில் 6 மணிக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் முடியறது வந்து பிப்ரவரி 22ஆம் தேதி மாலை 6 மணிக்கு வந்து முடியுது. அந்த 2.15 நாள் வந்து நீங்கள் எந்த ஒரு முக்கிய விஷயத்துலையும் வந்து ஈடுபடாமல் யாருக்கிட்டையுமே வந்து தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாமல் இருங்க. கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து வழங்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மேசராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு பிப்ரவரி மாத கிரக நிலைகள் வந்து நல்ல ஒரு சாதகமான அமைப்பில் வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு மேக்சிமம் அதிகப்படியான நல்ல பலன்களை நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான ரிஷபராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.